ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் ஊரில் தேர் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் தேர் இப்போ தான் வந்து கிளம்பியிருக்கு. கிளம்புனது வந்து இந்த ஒரு சாமி வருவாங்க பார்த்தீங்களா, அந்த சாமி இப்போ தான் வந்தாங்க. இப்போ தேர் வந்து எங்கள் தெரு முனையில் வந்துருச்சு. அந்த முனையிலேருந்து எடுத்த வீடியோவை உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். அந்த அந்த சைடு ஒரு ரோடு இருக்கும், அப்படியே இங்கே வந்தால் தான் எங்கள் மெயின் ரோடு. மொத்தம் 4 வீதி, அதுதான் ஃபஸ்ட்டு வீதி. அங்கேருந்து இங்கே வருது. அங்கேருந்து டேர்னிங்லேருந்து எங்கள் வீட்டு வர வரையும் நான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இதுதான் எங்கள் வீட்டு பக்கத்து, எங்கள் வீட்டு இல்லை, எங்கள் தெரு பக்கத்து தெரு. மொத்தம் எங்கள் ஊரில் வந்து இந்த கோயிலோட 4 வீதி இருக்குது. இந்த கோயிலோட ஃபஸ்ட்டு வீதி இதுதான். இப்போ வந்து 4 வீதியில் இதுதான் ஃபஸ்ட்டு வீதி. எங்களோடது செகண்டு வீதி. இப்போ இங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு வீதியில் இந்த தேர் இருக்குது. இப்போ இங்கே வந்து க்ரௌடை பாருங்கள். இங்கே வந்து நிறைய க்ரௌடு வந்திருக்கு. இப்போ இங்கே பாருங்கள், இதுதான் எங்கள் ஊர் கடத்தெரு. இது தேர் இங்கே வந்திருக்கு இப்போதைக்கு. இதுலேருந்து நான் எங்கள் வீட்டு வரையும் வர வரையும் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நிறைய பேர் கிட்டக்க வந்து கேமரா கிட்டக்க இருப்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு நான் சாமியை ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அங்கே பாருங்கள், சாமி வந்து 2 பேர் உள்ளே உட்காந்துருக்காங்க. அதோ இதுதான் எங்களோட தெரு. இங்கே தான் நாங்கள் இருக்கோம். அங்கே ஒரு 5 வீடு தள்ளி இருக்கோம். இதோ இங்கே தான் இப்போ தேர் இருக்குது. இங்கேருந்து அப்படியே திருப்பி இதோ இந்த வீதிக்கு வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அப்படியே இங்கேருந்து போய் அப்புறம் அங்கே அந்த சைடில் உள்ளது போய் மறுபடியும் அப்படியே கோயிலேருந்து கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. கோயிலே வந்து கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. இப்போ வந்து என்னென்னா, இப்போ இந்த கோயிலை திருப்ப வச்சு சாரி தேரை திருப்ப போகிறாங்க பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தேரை திருப்ப போகிறாங்க. பாருங்கள், போலீஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக யாரும் கிட்டக்க வரக்கூடாது அப்படின்ட்டு கொஞ்சம் இதாக நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் தூரமாக வந்திருக்கேன். திருப்புறது நல்லா தெரியும் பாருங்கள். இப்போ இதான் அந்த அங்கே ஒரு மரம் தெரிகிற மாதிரி இருக்கா, இதோ இந்த side left right side அதுதான் எங்களோட வீடு. அங்கே பாருங்கள், இங்கே இப்போ இந்த ரோடு கிட்ட தேர் இருக்குது. இங்கே பாருங்கள், லைட்டாக திருப்பிட்டாங்க. இப்போ ஒரு கால்வாசி திருப்பிடுச்சு. இப்போ வந்து இந்த கயிறு இந்த சைடு வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த சைடு கயிறு தெரியுதா? அதான் இழுக்கிறாங்க பாருங்கள். இப்போ திரும்ப பாருங்கள், திரும்ப போது இதை பாருங்கள், திரும்புகிறாங்க பாருங்கள். அப்புறம் அந்த சைடு ஒரு வடம் இருக்குது, ஆனால் அதை நான் வந்து எடுக்க முடில. ஏன்னா நான் வந்து ஒரு சைடில் நிற்கல, நடுவில் நிற்கிறேன். அதனால் போலீஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுனால வந்து என்னை கிட்டக்க போக விடலை. அதனால நான் கொஞ்சம் தூரமாகவே இருந்துகிட்ருக்கேன்.
முன்னாடிலாம் வந்து பெரியவங்க மட்டும்தான் நிற்கிறாங்க. சின்ன பிள்ளைங்களும் பெரியவங்களோட துணையால் தான் போகணுமா. நான் மட்டும்தான் வந்திருக்கேன். அதனால் வந்து கொஞ்சம் தூரமாகவே நின்றுட்டுருக்கேன். எங்கள் ஊர் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருநாகேஸ்வரம். இந்த சாமி பேர் என்னென்னா நாகநாத சுவாமின்னு சொல்லுவாங்க. அந்த சாமி தான் இப்போ இந்த தேருக்குள்ளே இருக்காங்க. அந்த சாமி தான் இப்போ தேராக வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க.
கைஸ் பார்த்தீங்களா? பாருங்க, இப்போதான் இங்கே இந்த வீட்டிலேருந்து இப்போதான் தீபாவளி எடுத்தோம். ஸோ இப்போ பாருங்க, தேர் இப்போதான் இதை விட்டு கிராஸ் பண்ணி போயிடுச்சு. அதுவும் அங்கே ஒருத்தன் தெரியுறான் பார்த்தீங்களா? அவன் வந்து என்னோடய ஃப்ரெண்டு. அவன் தான் அவனோட மாமான்னு தெரில. அவங்க தான் வந்து இது எடுத்து வந்திருக்காங்க, ஜேசிபி. இப்போ தான் வீட்டை விட்டு தாண்டி போச்சு. இப்போ தான் எடுத்தோம். பாருங்க, சத்தம் கேட்குதா? பேசவே விடல. எங்கள் ஊர் தேர் எப்படி இருந்துச்சுன்னு அது கமெண்ட் போடுங்க. நாங்களும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்போம். கமெண்ட் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். எல்லோரும் பார்த்துருங்க. ஏதாவது தவறாக பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்க.